மதுரை மாநகர் உடல்நிலையை பற்றி கேட்க வந்தது யாருப்பா? மனநிலை உடல்நிலை பற்றி கேட்க வந்தது யார்? உட்கார முடியாதா?
உட்கார முடியாது.
என்ன முருகா இப்படியெல்லாம் சொன்னால் நான் எப்படி செய்ய முடியும்?
மொழி மொழிக்கு வழியா இருக்கு சாமி.
கால் வந்துவா. யாருக்கு? அப்படியா? கேட்டு பார்ப்போம். உன்னுடைய கட்டுமனையாகிய வீட்டுக்கு செல்லக்கூடிய இடத்துல சக்தி அவதாரத்தை சார்ந்த இடம் கோயில்கள் இருக்கு, சரிதானா? ஆமாம். அதே மாதிரி இப்போ ஒரு வருஷ காலமாக சரியாக எழுந்து நடக்க முடியாத ஒரு விஷயமும் மனநிறைவாக சாப்பிட முடியாத சூழ்நிலையும் இருக்குது. இதுக்கு வேற எதுவும் தெய்வ குற்றங்களோ மந்திர தந்திரமோ நடந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்குது. அப்படி எதுவுமே நடக்கலன்னு மேலேருந்து உத்தரவாயிடுது. ஆனால் இந்த பிறவியில் கிரகப்படி இப்படி ஒரு வலியும் வேதனையும் இருக்கணும்னு இருக்குது. அதை மருத்துவத்தால் தீர்க்க முடியும். ஆனால் அறுவை சிகிச்சை இல்லாமலே குணமாக்கலாம். கால் வந்துட்டுவான். அப்படியா? கேட்டு பார்ப்போம். காலெல்லாம் வலிக்கியா? ஒரு பிள்ளையை பற்றி கேள்வி கேட்கணும், கேட்க மாட்டேங்கிய.
பிள்ளைக்காக வர்றது.
என்ன செய்து?
பிள்ளை கல்யாணம் தள்ளிக்கிட்டே போகுது.
ஒரு பூ எடுத்து கொடுக்கலாம்னு எனக்கு ஒரு எண்ணம் தான். ஆனால் ஒரு கோயிலில் வச்சு கல்யாணம் முடிப்பதாக வேண்டுதலை செய்து கொள்ள முடியுமா?
ஆமாம் சார்.
என்ன கோயில்?
முருகன் கோயில்.
கால் வந்துட்டுவான். ஆவணி 1ஆம் தேதியிலிருந்து 12ஆம் தேதிக்குள்பட கல்யாணத்துக்குரிய மங்களகரமான அறிகுறிகளை தாரேன், வெற்றியாக நடத்தி வைக்க. நல்லா இருக்கு. கருப்பசாமி. அப்படியா? மதுரை மாநகர் என் பிள்ளை கல்யாண விஷயத்தை வெற்றியாக்கி தரணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? ஏற்கனவே பார்த்த மாப்பிள்ளை பொருந்துமா பொருந்தாதான்னு ஒரு சந்தேகம் வந்திருக்கு. உண்மையா இல்லையா? ஆனால் ஜாதகத்தில் பொருத்தம் நாட்டிலும் மனதளவுக்கு கொஞ்சம் திருப்தி இருக்குது.
அவங்க முடியாதுன்ட்டாங்க.
அவங்க பக்கத்தில் முடியாது, நம்ம பக்கத்தில் முடியுமா? முடியும். ஆனால் நான் போய் பார்த்தேன், அதில் 8 பொருத்தம் மட்டும்தான் பொருத்தம் கரெக்டாக இருக்குது. அந்த ரஜ்ஜு பொருத்தத்தை வந்து தீர்மானிக்க முடியாமல் இருக்குது. அதனால் பொறுமையாக இருந்தால் அடுத்து வரக்கூடிய ஜாதகத்தை நான் கல்யாணத்தில் பூட்டி வச்சுருந்தேன்.
வைகாசிக்குள்ள அமைஞ்சு.
அடுத்து வரும்பொழுது கல்யாணத்தை உறுதிப்படுத்திட்டோம்னு சொல்லதுக்கு வருவோப்பா. நடத்தியாச்சு, பக்கத்தில் வரலாம். வெற்றி உண்டு.
மதுரை மாநகர் எல்லை பக்கத்தில் பத்திரகாளியா வீரகாளியா? யாருப்பா இருக்கா? காளியம்மன் யார் வீட்டு பக்கம் இருக்கா? உன் தம்பி அம்மா கூட பிறந்த தம்பி.
ஆமாம் ஆமாம்.
மகிழ்ச்சி, உட்கார். தம்பி கல்யாணம் முடிச்சிட்டானா?
இல்லைங்க சார், அதுக்கு தான்
பக்கத்தில் உட்காருங்க. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா.
கண்ணாடி கழட்டிக்க.
உட்கார வேண்டியதானே?
ஆ
அம்மா அப்பா எங்கே இருக்குது?
அம்மா இருக்காங்க, அப்பா இல்லை.
அப்பா இல்லை, அதான் சந்தேகமாக கேட்டேன்.
ஆ சரி.
சாதகத்தில் 7ஆம் இடத்துல சனி பகவானுடைய பார்வை. அதனால் முதல்ல சரிம்பாங்க, ரெண்டாம் தரம் பொருத்தத்துக்கு செட் ஆகாது.
ஆ
இதுவரை எல்லாமே தோல்வியான நிலையில் தான் இருக்குது. இந்த இதுக்கு தகுந்த ஜாதகத்தை உங்கள் பக்கத்தில் கொண்டு வந்து சேர்த்து வாழ வச்சு தந்தால் போதுமில்ல? காலில் வந்துட்டு வா.
கல்யாணம் நடக்குமா என்னன்னு இதாக இருந்துச்சு. நாளாயிடுச்சு, வயசு ஆயிடுச்சு. பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம், ஒன்றும் அமைய மாட்டேங்குது சாமி.
அதெல்லாம் நடத்தி கொடுக்கறது தானே நம்ம.
ம் ம் சரி.
என்னம்மா வீடு வாசலை பற்றி கேள்வி இல்லை.
ம் ம்
ஆனால் இந்த கல்யாணம் வரக்கூடிய தை மாதத்துக்கு உட்பட பெண் அமையும்.
ம் சரி.
இவன் ஸ்டேஜுக்கு தகுந்தாற் போல ஒரு பெண்ணை கொண்டு வந்து சேர்க்க வெற்றிகரமாக வாழ வச்சு தரேன். ஒரே ஒரு பிள்ளை ஆம்பளை பையன் பிறப்பான். அவனுக்கு என் பெயர் கருப்பசாமின்னு வைக்கணும். கால் வந்துட்டு வா. எல்லாம் அக்கா மாதிரியே காக்கா. அந்த பையன் வாய் திறந்து பேசினானா?
அதான் நீ கேளு வெங்கடேஷ்.
உன் பேர் என்னடா?
வெங்கடேஷ்.
வெங்கடேஷ். என்ன பேருடா வைப்ப?
கருப்பசாமி.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் கொஞ்சம் மன வருத்தம் இருக்க, அதை சிறப்பாக்கி லாபகரமாக ஆக்கி தரேன்.
ஆமாம்,
இந்தா,
ஒரு வேலைக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கான், எழுதியிருக்கான், பரீட்சை எழுதியிருக்கான்.
எப்படியோ வருமானம் கிடைக்கும், நல்லாயிருக்கும், போயிட்டாங்க அமையும், போயிட்டு சந்தோஷமாக இருக்கு.
சொந்த தொழில்.
பார்த்துட்டு போங்க. என்னென்ன கருப்பசாமி? ஏய் பாண்டே பாண்டே. சரி கேட்டு பார்ப்போம். ஆமாம், திருச்சி மாநகர். திருச்சி நதியோரம் உள்ள எல்லை யாருக்கு? நதியோரம் வீடு யாருக்கு? ஒரு காலத்தில் உன்னுடைய குடும்பத்துக்குள்ள ஒரு அற்புதமான தெய்வம் வந்து பேசியது உண்டு. என்னப்பா? ஆனால் அந்த தெய்வத்தையும் ஒரு ஞானத்தையும் தேடி நம்முடைய பாதை ஒரு பக்கம் போய்கிட்டு இருந்தாலும் ஒரு சில வாழ்க்கை சுமைகள் சில தடைகளை கொடுத்து இப்போ மனதை திசை திருப்பி குழப்பம் பண்ணிக்கிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு வழி வகுக்கணும். அடுத்து உன் கேள்விக்கு நான் விடை கொடுக்கணும். கால் ஒன்று வரலாம்.
ஓம் சிவாய ஓம் சிவாய சிவாய நம ஓம். என்ன வேணும்?
வந்த நோக்கம்,
அதை கேட்கணும், கொடுக்கணும்னு சொல்லியாச்சு. என்ன செய்யணும்?
வந்த நோக்கத்தை சொல்லுங்க சாமி.
ஞானத்தை தேடி வந்திருக்கீங்களா?
எதை தேடி வந்தேன்னு ஐயாவுக்கு தெரியும்ல.
கேட்க வரத்தை கொடுன்னு சொன்னால் நான் அவர் சொல்லத்தை நான் கேட்க முடியும். வாதம் பண்ணதுக்கெல்லாம் வழி கிடையாது.
ஐயாவுக்கு தெரியும்னு சொல்ல வரேன்.
இருந்து கேட்டுக்காங்க. சுவாமியே சரணம். பக்கத்தில் ஹரிஹரி நாராயணா கோவிந்தா நமச்சிவாயம். கருப்பசாமி திருச்சி மாநகர் தன் பிள்ளையை பற்றி கேட்க வந்தது யார்? ஆம்பளை பையனாமா? காலில் வந்துட்டு வரலாம். நல்ல காலில் விடலையே. என்னடா தம்பி சின்ன வயசில் காவி வேட்டியெல்லாம் கட்டியிருக்க,
கல்யாணம் ஆயிடுச்சு
எதுக்கு கட்டியிருக்கான்?
சார்.
உனக்கு பிடித்த கலரா?
ஆமாம்.
சந்தோஷம். காலில் வந்துட்டு வா. என்னடா
எனக்கு தான் அங்கே முன்ன தெரியும் வந்து.
குழந்தைகள் இருக்கா?
இல்லை சார், இப்போ தான் 4 வருஷம்.
ஒரே ஒரு பெண் பிள்ளை பிறக்கும், அகிலாண்ட ஈஸ்வரின்னு பேர் வைக்கணும். அகிலாண்ட ஈஸ்வரின்னு. நடத்துகிற தொழிலில் கொஞ்சம் மனக்குழப்பமும் வருத்தங்களும் இருக்குது. அதை செம்மையாக்கி வளம் பெருக்கி தந்தால் போதுமில்ல? வேற என்னப்பா வேணும்?
பிள்ளைக்கு சலங்கை சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கு சாமி வீட்டில்.
கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்க. அவன் காவி கட்டிருக்கு ஒரு காரணம் இருக்கும்னு நான் சொன்னேன். பக்கத்தில் வா. இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளிடுங்க. கண்முடிக்கா. ஓம் சக்தி. Very good. இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வாடா. அந்த சலங்கை குண்டு குண்டு மணிகளாக கட்டிய பரதநாட்டிய சலங்கை மாதிரி கேக்கு. சரியா? அற்புதமாக இருக்கக்கூடிய அம்மன் தெய்வத்தினுடைய அந்த காலத்தில் பெட்டி தெய்வம்னு சொல்லி வணங்கிய, திரும்ப கேள்விப்பட்டிருக்கியாமா? கேள்விப்படலையா? முற்காலத்தில் வணங்கிய கன்னி தேவதை, அந்த கன்னி தேவதையினுடைய ஒரு ஆற்றல் உன்னுடைய குடும்பத்தில் இவனுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டு இருக்கு. அது இப்போ செவிக்கு சலங்கையாகவும் இனி கண்ணுக்கு விருந்தாகவும் ஞானத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு நிலை இருக்கும். அந்த தெய்வத்தை நீ வணங்க வணங்க வெற்றி உண்டு. அது ஒரு அம்மன் தெய்வத்தின் காட்சி. வேற எந்த தவறான குழப்பமான பயப்படக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. மனநிறைவாக நீ கும்பிடலாம். இந்தா
பக்கத்தில் மதுரை சாமி அதுவும் நினச்சி.
ஆஹா, அப்படிலாம் பயப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. கருப்புசாமி புண்ணியம் பெற்று இருப்பாயப்பா, வாழ்க்கை கும்பிட்டுக்கா, ஆனந்தமாயிரு, சக்தியாக நினைத்து கும்பிடு. கருப்பசாமி அப்படியா? திருச்சி மாநகர் வீடு சம்பந்தமாக மனக்குழப்பம் அடைந்தது யாருப்பா? உனக்கு வீடு அமையுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டேன். ஏன்னா உன் உள்ளத்துக்குள்ளே அப்படி தான் ஒரு சந்தேகமான கேள்வி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையா? ஐப்பசி மாதம் 22ஆம் தேதிக்கு பிறகு உனக்கு வீடு கட்டக்கூடிய இடம் இதுதான் தீர்மானமுமாகும். வீடும் கட்டி மலர்ச்சியாக வாழ்வாய். அந்த வீட்டுக்குள்ள பிள்ளையாருக்கு ஒரு அற்புதமான பீடத்தை கொடுத்து நிரந்தரமாக வச்சு கும்பிடறதுக்கு ஆரம்பிச்சுக்கா. செல்வமும் பெருகும், ஐஸ்வர்யமும் கிடைக்கும். இந்தா நல்லா இருந்தோம். கருப்பசாமி காங்கேயம் தலைவன் தலைவி, உன்னுடைய கட்டுமனைக்குள்ள நான் போய் பார்த்தேன். வீட்டுக்குள்ள வேற எதுவும் தீய அலைகள், மாந்திரிகம் சொந்தமான லீலைகள் எதுவும் இருக்கா, அப்படி எதுவும் எட்டி பார்த்துருக்கா அப்படின்னு பார்த்தேன். ஆனால் அது உன் பக்கத்தில் வருகிற பொழுது உன்னை விட்டு விலகி போய்கிட்டு இருக்கு. அப்படி எந்த ஒரு ஆபத்தும் எந்த ஒரு சூழ்நிலையும் வராதுன்னு மேலிருந்து உத்தரவாயிடுது. அடுத்து இப்போ இருக்கக்கூடிய கடனை தீர்க்கக்கூடிய நிலைகள் வெகு விரைவில் நான் கொண்டு வந்து உங்களுக்கு செல்வத்தை கொண்டு தாரேன். நீ பார்க்குற வேலையில் உன்னை சார்ந்த மேலதிகாரிகள் உன்மேல் கருணை கொண்டு உன் இஷ்டத்தை நிறைவேற்றி தெளிவு பண்ணுவார்கள். கால் ஒன்று வரலாம். என்ன சத்தம்? அவியா எங்கே இருக்கான்? இந்தா வேலைகள் தெளிவும் மன நிறைவும் கிடைக்கும். இந்தாப்பா கடன்கள் தீரும், ஆபத்தில்லாமல் கூட வரேன். வெற்றி உண்டு, முடிச்சு தரேன், தைரியமாக இருங்க. கருப்பசாமி அப்படியா? பெருந்துறை ஒரு பிள்ளைக்கு உயிருக்கு ஆபத்து வந்துருமோங்கிற ஒரு பயம் உன் மனசில் இருக்கு. அதை அறுவை சிகிச்சை செய்து ஆபத்தில்லாமல் மீட்டி தாரேன். தைரியமாக அந்த ஆப்ரேஷனை நீ ஏற்றுக்கொள்ளலாம். அதில் எந்த ஆபத்தும் வராது. கால் வந்துட்டு வா. சொத்து சம்பந்தமாக மனக்குழப்பமும் கொஞ்சம் வீட்டுக்குள்ளே உள்வீட்டு போராட்டமும் நடக்கு. அதில் மன அமைதியும் தெளிவும் தந்தால் போதுமில்ல, வேற என்ன வேணும்? படிப்பையும் வெற்றியாக்கி தரேன், உயிரையும் காப்பாற்றி தரேன். இந்தா பக்கத்தில் மகனே, நல்லா ஆயிடுது.
சிவன்மலை உன்னுடைய கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். இருக்கின்ற மந்திரதந்திர கெட்ட நிறைகளெல்லாம் மாறி போச்சு. இனி உன்னுடைய செயலுக்கும் உன்னுடைய குடும்ப வரவு செலவு சொத்துக்களுக்கும் யாரையும் இடைஞ்சல் பண்ணாமல் நிறுத்தி வச்சிருந்தேன். உன் விவசாயம் ஒழுங்காக நடக்கும், எந்த மனக்குறை இல்லாமலும் நடக்கும். கால் வந்துட்டு வரலாம். உன் பையன் விஞ்ஞானம் சம்பந்தமான கல்வியை கற்று வெளிநாடு வரை சென்று பெருமையுடன் வாழ்வான். சந்தோஷமடைவாய் மகனே, வாழ்க. சமயம் என்றார் கருப்பசாமி. கரூர் எல்லை கரூர் முடியுமா? கால் வந்துட்டு வரலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஒரு சொத்து ஏலம் விடக்கூடிய ஸ்டேஜில் நடந்துக்கிட்டு இருக்கு. அதை நிப்பாட்டி அதுக்கு செய்ய வேண்டியதில் 1/3 அமௌண்ட் நான் கொடுத்து நிறுத்தி வச்சு தரேன். அதிலிருந்து ஓராண்டு காலம் அவகாசமும் வாங்கி தரேன். கால் வந்துட்டு வா. என்னடா தம்பி நல்லா இருக்கியா? பண உதவி செய்வியாடா? ஒருத்தர் செய்தமுட்டான். இந்தா ஒரு வழியில் பணம் கிடைக்கும், அதில் ஒரு பகுதியை கட்டி ஏலத்தை நிறுத்தி தரேன். சொத்தை போகாமல் காப்பாற்றுறேன்.
இன்னொரு சொத்து சார், இன்னொரு
இன்னொரு சொத்தை பற்றி பேசுறதுக்கு கட்டளை இல்லை. ஒன்று முதல்ல நடத்தி தரேன், அதுக்கும் ஆபத்தெல்லாமல் ஆக்கி தரேன்.
பையன் பையனுக்கு சாமி இன்னும் எக்ஸாம் எழுதிட்டான்.
அவன் பேர் என்னப்பா?
சுபீஷ் 10வது எழுதியிருக்காங்க.
அவன் வெற்றிகரமான மார்க்கை பெறுகிறான் 300க்கு மேலே.
சரிங்க சாமி.
அடுத்து அவனை வந்து டெக்னிக்கல் கல்வியில் சேர்த்து விடுவோம். நல்லா இருக்கும். சரி போயிட்டான்.
சார் பெரிய பொண்ணு இப்போ வேலைக்கு சரிங்க.
அடுத்து பேசுவோம். சாப்பிட்டு போங்க, அரைகுறையாக போயிடாதீங்க, போய் உட்காருங்க,
பொருள்
வாங்கிட்டு போயிருங்க. கருப்பசாமி ஆமாம். அப்படியா? அது என்ன ஊத்து? அத்தி ஊத்து. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நான் படித்த படிப்புக்கு இங்கே ஒரு பிஸ்னஸ் அல்லது வேலை செய்யணும்னு நினச்சி முயற்சி பண்ணேன். ஆனால் அதில் எந்த ஒரு தெளிவும் உனக்கு கிடைக்கல. அதனால் வெளிநாடு சென்று தான் உயர்வு பெற முடியுங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. போகிறதுக்கு தயாராகிட்டியா? கால் வந்துட்டு வா.
கருப்பசாமி கோயில் எங்கடா இருக்கு?
ஊரில் பவன்
உங்கள் கோயிலா அது?
நம்ம அம்மாவோட குழந்தை
அங்கே எதுவும் கிடாயெல்லாம் வெட்டுவாங்களாடா?
முனியாவில் வருவோம்.
எவ்வளோ நாள் ஆச்சுடா?
ஒரு வருஷம்
இந்த வருஷம் எதுவும் வெட்ட வேண்டி இருக்காடா?
இல்லை,
தெரியாதா?
இல்லை எல்லாத்தையும்
கால் வந்துட்டு போயிட்டு சாமிக்கு ஒரு கிடாய் வெட்டிக்காடா. சரியா? இந்தா.
கரெக்டாக இல்லை, கரெக்டாக
ஆமாம், இந்தா. வெற்றியாக நடக்கும். நீ நினைக்கிற ப்ராஜெக்ட் கிடைச்சாச்சு, விசா வந்துடும்.
இடம் ஒரு
அதை பற்றி பேச 30 நாள் டைம் இருக்குது, பேச. கருப்பசாமி அத்தியூர் உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். மதுரையிலிருந்து மீனாட்சி அம்மாள் ஒரு குங்குமமும் ஒரு மாங்கல்யமும் எடுத்து கொடுத்துட்டான். புரியுதா? அதனால் இந்த வருஷத்தில் தை மாதத்துக்கு உட்பட உன் வீட்டில் மங்களகரமான கல்யாண காரியம் வந்து நிறைவேறிடும். இப்போ இருக்கக்கூடிய பொருளாதார கடன்கள், மன உபாதைகளில் கொஞ்சம் மன வேதனைப்பட்டு இருக்க, அதுலேயும் நான் மீட்டி உன்னை வெற்றியாக்கி தந்துட்டா போதுமில்ல, கால் வந்துட்டு வரலாம். மதுரையிலிருந்து மாங்கல்யமும் குங்குமமும் தந்திருக்கான்னு ஒரு வார்த்தை சொன்னேன், அதுக்கு என்ன அர்த்தம்னு நீ கேட்கணும்ல. கல்யாணம் நிர்ணயித்தவுடன் மதுரை மீனாட்சிக்கு மலர் மாலைகளும் பட்டு பீதாம்பரமும் எடுத்து கொடுத்து குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு போயிடணும். வெற்றியாக நடக்கும். ஜெயிச்சு தந்துட்டேன். இந்தாப்பா, நல்லா.
பையன் ஸ்கூல் படி கேட்கணும்.
அதை நம்ம பிற உட்காந்து பேசிக்கிடுவோம். அவனை மடக்கி தாரேன். கருப்பசாமி ஆமாம், அப்படியா? சரி, கரெக்டு. சேலம் எல்லை சேலம். பொம்பளை கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுடா, எல்லாம் முடிஞ்சு போயிரும்னுச்சு. என்னம்மா வேணும்?
தெரியும்.
நீ கேட்குறதுக்கு பதில் சொல்ல சொல்லிட்டு எனக்கு தெரியும்னா எப்படி?
வீடு வாங்கணும் என் மனைவிக்கு. எனக்கு உடம்பு முடியாது.
கால் வந்துட்டு வாப்பா.
கழிந்த 7 ஆண்டு காலங்களாக உலக மெப்பனைக்குத்தான் இந்த உலக வாழ்க்கை நடக்கே தவிர என்னடா எந்த ஒரு அடையாளமாக வாழ்ந்ததாக ஒரு மனையோ அல்லது ஒரு தொழில் வளர்ச்சியோ பெற்று தெளிவாக இருந்ததாக அடையாளம் காட்ட முடியாது. இது பிறவி பயன்படி உள்ள நடந்த சம்பவங்கள். இதுக்கு எந்த மனிதனும் எதுவும் செஞ்சிருப்பானா அப்படின்னு கற்பனை பண்ணால் அது வீணான செய்தி, அது வீணான செயல். ஆனால் அந்த நேர காலங்களெல்லாம் அரிச்சந்திரனுக்கு ஏற்பட்ட சோதனை போல அந்த நேர காலங்களெல்லாம் விலகி இப்போ ஒரு புனிதமான இடத்தை நோக்கி நம்ம வந்திருக்கோம். புனிதமான நேரத்துக்கே வந்தாச்சு. புரிஞ்சுக்கணும். வரக்கூடிய ஐப்பசி மாதம் 17ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு குளிர்காற்று வீசுவதைப் போல நல்ல கிரகசாரங்கள் இந்த உலக வாழ்க்கையில் வந்துக்கிட்டு இருக்கு. அதில் உங்களுடைய கடன்கள் தீரும். அதே மாதிரி புதுமையாக ஒரு வீடு அமையக்கூடிய பாக்கியத்தை நான் உருவாக்கி தரேன். அதில் எந்த தடைகளும் இல்லாமல் நடத்தி தரேன். வேற என்ன வேணும்ப்பா?
இருக்கிற வீட்டில் எவ்வளோ பிரச்சனை.
நான் இல்லைன்னு மறைமுகமாக சொல்லிட்டேன். வீணாக குழப்பம் பண்ண வேண்டாம். கால் வந்துட்டு வரலாம். விறுவிறுன்னு வராரு, என்னாச்சு? ஆனால் இந்த சந்தேகம் ஏன் ஏற்பட்டது? அப்படி ஒரு விளக்கம் இருக்கும்ல. எதிர்பாராத உடல்நிலை கோளாறு, அவசியமில்லாத மன அமைதி குறைவான வார்த்தைகள், பொருளாதார சிக்கல்கள், இவை எல்லாமே இப்போ இருக்கும் ஸ்தானத்துக்குள்ளே உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால் போட்டி பொறாமையால் எதுவும் நடந்திருக்குமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இந்த உள்ளத்தில் இருக்குது. அதுக்கு நம்ம அகப்படவில்லை. இது நேர காலங்கள் நம்மளை இப்படி சிந்திக்க வச்சிடுது. இதை மாற்றி உங்களை மலர்ச்சி அடைய வைக்க வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்னு கேட்டுக்கப்பா.
வீட்டில் வந்து ஆளே இருக்கவே மாட்டேங்கிறாங்க. வீடு காலியாகவே இருக்கு.
குடியிருக்கிறதுக்கு வழி வகுத்து தரேன், வர வச்சு தரேன். இன்னும் புது மனைகளும் கிடைக்கும். வா, இந்த மாதத்தில் ஆள் வரும். நல்லா இரு மகனே, சந்தோஷமாக இருங்க, புனிதமாக இருப்பான், ஐஸ்வர்யமாக இருப்பான்.
படிப்பு நல்லா இருக்கணும்.
Great engineer.